நம்ம மல்லியோட நிலைமை என்ன மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையிலிருந்து தப்பிச்சாங்கன்னு பார்த்தா கடைசியில மறுபடியும் மறுபடியும் அந்த பிரச்சனை ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சுக்கிட்டே இருக்கு. அதாவது இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பெரிய சம்பவத்தை சிறப்பாக செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம மல்லிக்கு வேலையே கிடைக்காம இருந்திருந்தா கூட பிரச்சனை கிடையாது. அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையை அப்படியே ஓட்டியிருப்பாங்க. ஆனா இப்போ வேலை கிடைச்ச சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்றதா, அதாவது அந்த ஒரு விஷயத்தை செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா இங்க நமக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கோம். இது கிடைக்க விடாம பண்ணது கூட இவ பிரச்சனை கிடையாது. ஆனா அதை சாக்லேட் கொண்டு வந்து கொடுத்து அதை கொண்டாடணும்னு நினைக்கிறா இல்லையா, அதை தான் வந்து இப்போ நான் ஏத்துக்கவே முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி செம்ம கோவத்தோட வந்து இப்போ இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு இல்ல விஜய் சார் நான் இதெல்லாம் பண்ணல அப்படின்ற மாதிரி சொன்னாலும் விஜய் அதை ஏத்துக்கிற மாதிரி இல்லை, உதறி தள்ளிடுறாரு. அதாவது நம்ம வெண்பாவை வந்து சொல்றாங்க இந்த மாதிரி தான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து இப்போ என்ன விஜய் கேட்கிற மாதிரியே இல்லை. அவர் யார் சொல்றதையும் கேட்கிற முடிவுல இல்லை. ஏன்னா தன்னோட அக்கா சொல்றது அந்த அளவுக்கு வேத வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய விஷயங்களும் நடக்குது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம பல விஷயங்கள் நடந்துடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா அது எல்லாமே நடக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இனிமேல் மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் புரிஞ்சுக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிரமமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஏன்னா அவர் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓகே அப்படின்ற அளவுக்கு கொண்டு போகிறதுக்குள்ள இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சா யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுவாங்க, ஆத்திரப்படுவாங்க, அவசரப்படுவாங்க, இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஆனால் அதே சமயத்தில் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நடக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம வந்து நம்ம மல்லியை திட்டினது இது எல்லாமே. அதுவும் வெண்பா வந்து இப்போ என்ன ம மல்லிகிட்ட, மல்லியம்மா என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து இப்போ என்ன உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அவங்கக்கிட்ட பேசி இது எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணி நான் அவ்வளோ பண்ணேன். ஆனால் இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு தெரியும் நீங்கள் அதுக்காக போல வேலைக்கு தான் போனீங்க, வேலைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு தான் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஆனால் அது எதுவுமே தெரியாமல் இப்போது இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு உங்களை இப்படி மாட்ட விட்டுட்டாங்களே, இது இவங்க எல்லாருமே சேர்ந்து செஞ்ச சதி மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வெண்பா கதறி எழுதிட்டு இருக்காங்க. எனக்கும் தெரியுது ம- வெண்பா, எனக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அது கூட எனக்கு கஷ்டமா இல்லை. அதாவது விஜய் சார் இருந்துக்கிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தப்பு பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்புறது தான் என்னோட ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மனசை அப்படியே போட்டு உலுக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குதுங்க, என்னதான் நடக்குதோ நடக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் இருந்துட்டு இருக்காங்க. மேலும் மேலும் இப்படியே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தா மல்லியால் அடுத்தது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க கோவப்பட்டு அடுத்தது எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த சமாளிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நடக்கும். இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம மல்லி இருந்துட்டு அதாவது பார்த்து பார்த்து தான் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரஞ்சிதா ராஜேஸ்வரி இவங்க கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து போராட போகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் இந்த வீட்டை விட்டு போயிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.